மிகப்பெரிய அரசியல் பண்ணாங்கன்னா அந்த டீம் நாசமாக டெஃபினட்டாக போயிடுவாங்க. 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில், அதாவது கிரிக்கெட் வரலாற்றையே அப்படி புரட்டி போட்டிருக்காங்க USA, அதாவது அமெரிக்கா டீம் என்றே சொல்லாங்க. அமெரிக்கா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க வென்யூவில் இருக்கிறதுனால ஒவ்வொரு டீமையும் பார்த்தீங்கன்னா பந்தாடுறாங்க என்றே சொல்லலாம். இதற்கு முன்பு பங்களாதேஷ்க்கு எதிராக T20 series win பண்ணிட்டு தான் இங்கே வந்தாங்க. இந்த நிலையில் ஆரம்பத்திலிருந்தே முதல் வெற்றி. அண்ட் சேம் டைம் பாகிஸ்தானோட நேற்று முதல் T20 world cup warm up match வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. சாரி, செகண்ட் மேட்சுங்க, பாகிஸ்தானோட முதல் மேட்ச். இந்த மேட்ச்சில் வந்துட்டு முதல் பாகிஸ்தான் பேட் பண்ணாங்க. என்ன சொல்கிறது, நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் யூஏ கண்டிஷன் வந்துட்டு எப்படின்னா இந்தியாவிலேருந்து யூஏருக்கு எவ்வளோ நீளமோ அந்த அளவுக்கு பெரிய தூரங்க பவுண்டரி லைன், சிக்ஸர் லைன். இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டர் தேவை, ஓகேவா? இப்போ இந்திய டீமில் இருக்காங்க, ஆஸ்திரேலியா டீமில் இருக்காங்க, இங்கிலாந்து டீமில் இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் டீமில் பார்த்தீங்கன்னா ஜுமா குஜு தான். ரிஸ்வான் 9, பாபர் அசாம் 43 பந்தில் 44, கண்ணை மூடிக்கிட்டு டெஸ்ட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு. மற்ற எல்லா பேட்ஸ்மேன்களும் நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில் மிகப்பெரிய அரசியல் பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே அசாம் கான்னு ஒரு குண்டன் எடுத்து போட்டிருக்காங்க, ஒரு விக்கெட் கீப்பருங்க, ஒன்றுமே தெரியாது, அரசியல் வச்சு எடுத்து போட்டிருக்காங்க. அந்த குண்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் இருக்கார் இல்லையா, மொயின் கான், பாகிஸ்தானோட பழைய பிளேயருங்க, விக்கெட் கீப்பர். அவரோட புள்ள. அந்த பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுத்து என்னங்க சொல்கிறது, சின்ன புள்ளத்தனமாக தான் பாகிஸ்தான் விளையாண்டு மிகப்பெரிய சிறிய டீம் கிட்ட தோற்று என்ன சொல்கிறது T20 world கப்பில் முதல் சுற்றே, அதாவது சூப்பர் எட்டே தகுதி பெறாமல் வெளியே போயிருக்காங்க. இதை விட கேவலம் என்னன்னா 159 ரன் பாகிஸ்தான் வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க 20 ஓவரில். ஓகே, சேஸ் பண்ணிடுவாங்க, அதாவது கட்டுப்படுத்திடுவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் டீமில் முகமது அமீர் இருக்காங்க, சஹின் அஃப்ரிடி இருக்காங்க, ஹரிஸ் ராஃபா, மெயினான பவுலர்ஸ்லாம் இருக்காங்க. பட் யூஏ வந்துட்டு அவங்க ஓன் கண்டிஷன்னால அதை சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. பயமே இல்லை, இந்த பையனுக்கு கண்ணில் பயமே இல்லைங்கிற மாதிரி வந்த பேட்ஸ்மேன்லாம் டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்மு சடார் படார் படா சடார் சடார் படார் படா சடார்னு இழுத்துட்டாங்க என்று சொல்லலாம். சிக்ஸர் பவுண்டரி பவுண்டரி சிக்ஸர் தெரிக்குதுங்க நாலா வண்ணமும், சாரி 4 திசையிலையுமே தெரிக்குது. ஆனால் பாகிஸ்தான் வந்துட்டு அப்படியே செத்த பயிலுக மாதிரி ப்ளே பண்ணாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, செதுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க பாகிஸ்தான் டீமை. வந்த பேட்ஸ்மேன்கள் அதாவது கொஞ்சம் கூட தொய்வே அடையாமல் தோலை உரிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க பாகிஸ்தான் பவுலர்ஸை. இதில் அந்த குண்டன் கீப்பரை சொன்னேன் இல்லையா, எந்த பாலையுமே பின்னுக்க பிடிக்கிறது கிடையாது, பேட்டிங்கும் பிடிக்கிறது கிடையாது. ஒன்னே ஒன்று அரசியல் பண்ணிட்டாங்க. மொயின் கான் தான் செலக்டராக இருக்காருங்க. அவரோட பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த டீமை வந்துட்டு பொட்டலம் போட்டார் என்று சொல்லலாம். மிகப்பெரிய அரசியல் பண்ணால் என்ன நடக்குங்கிறதுக்கு இந்த பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஓகே, பின்னர் அந்த அந்தான்னு உருட்டி யூஏ வந்துட்டு கரெக்டாக டை பண்ணிட்டாங்க. ஓகேவா, விக்கெட் விழுகலை, ஆனால் டை பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பதட்டப்பட்டாங்கன்னு வைங்களேன். கடைசி நேரம் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் சூப்பர் ஓவரில் பயமின்றி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அதுவும் தோத்ததுக்கு பாகிஸ்தான் காரணம் அந்த பின்னாடி இருக்கிற குண்டன் தாங்க. எந்த பந்தையுமே பிடிக்கல, தடவு தடவுன்னு தடவிக்கிட்டு இருக்கான். இவங்க அவங்ககிட்ட போனாலே ரன்னு ஓட ஆரம்பிச்சிடறாங்க, இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டும். கிட்டத்தட்ட ஒரு ஓவரில் 18 ரன்னு, லெக் பைஸே ஏறத்தால 7 ரன் கிட்ட விட்டாங்கன்னு வைங்களேன். சூப்பர் ஓவரில் 18 ரன் பாகிஸ்தானால் அடிக்க முடியுமா? இங்கே தான் ஜீவன் செத்து போய் கிடக்காங்களே.
டொப்பு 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 டொப்புன்னு அடிக்க பந்து மேலேயும் போக மாட்டேது, கீழேயும் போக மாட்டேது. கடைசியில் ஒரு பந்தில் 7 ரன் அடிக்கணும், எங்கடா அடிக்கிறது, நாங்களே ஜீவன் செத்து போய் கிடக்கோம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரன் அடிக்க முடியாமல் போயிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா யூஏ முதன் முறையாக பாகிஸ்தான் டீமை வெற்றி பெற்று சூப்பர் 8ல் தகுதி பெற்றாங்க. ஏன்னா ஏற்கனவே ஓமனை வின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ மிகப்பெரிய பாகிஸ்தான் டீமை பீட் பண்ணதுனால சூப்பர் 8ல் வந்துட்டு யூஏ உள்ளே வந்திருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி நெட் ரன் ரேட்டில் இந்தியா ஓவரால் 20 அணிகளை கம்பேர் பண்ணும்போது நெட் ரன் ரேட்டில் டாப்பில் இருக்காங்க. 3 நெட் ரன் ரேட்டுக்கிட்ட இருக்காங்க. இந்த நிலையில் அடுத்த போட்டிகள் ஜெயிக்காமலேயே இந்தியா வந்துட்டு சூப்பர் 8ல் தகுதி பெற்றுட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சிருக்காங்க. பரம எதிரியான பாகிஸ்தானை வந்துட்டு யூஏ வெளியே அனுப்புனதும் இல்லாமல் இந்தியாவை ஆடாமல் சூப்பர் 8க்குள்ளே தள்ளி விட்டுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.